மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அப்படின்னு பாடின புரட்சி தலைவர் எங்க? திமுக என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஆக நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான், நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான் அப்படின்னு ஊருக்குள்ள டயலாக் பேசி மக்களை ஏமாத்தி டெம்ப்ளேட் கொண்டு வந்துட்டாங்க. அடங் கூல் டவுன், அடங்கமருன்னு சொல்ல வந்தேன். ஆனால் அடங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்ப்ளேட்டு கொண்டு வந்து நான் தலையில தூக்கி வச்சு ஆடின இந்த கும்பலுக்கு இப்போ சரியான அடி விழப்போகுது. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். திமுக காரன்னாலே அதாவது கொச்சையாக பேசுறது, பெண்களை இழிவாக பேசுறது, பெண்களை மதிக்க தவறுறது, இதுதான் அவங்களோட கேரக்டரிஸ்டிக் ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஊரறிஞ்ச ஒரு விஷயம். இது காலங்காலமாக தொண்டு தொண்டா பண்ணிட்டு இருக்கிற ஒரு சம்பவம் தானே. இப்போ புதுசாக என்ன நடந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மூஞ்சியை காட்டுறேன். இவன் பேர் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. பொதுவாக யாரையும் ஒருமையில் பேசாத நாம இந்த அற்ப பதரை ஏன் இப்போ ஒருமையில் பேசுகிறோம் அப்படின்னா, அவன் பேசியிருக்கக்கூடிய விஷயம் அது ஹேபிச்சுவல் அஃபெண்டர். சவுக்கு சங்கர் அப்படிங்கிற நபரை பெண் காவலர்களை இழிவாக பேசிவிட்டான், ஐயோ திமுகவால் தாங்க முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குண்டாஸ்ல தூக்கி உள்ள போட்டிருக்கு பாத்தீங்களா இந்த மானங்கெட்ட திமுக அரசு. அந்த திமுக அரசு இவரோட ஸ்டார் பேச்சாளர், நட்சத்திர பேச்சாளர் ஸ்டாலின் அவர்களா இவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை தான் கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு நட்சத்திர பேச்சாளராக இருக்கக்கூடிய இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்பொழுது எங்க கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அக்கா ராதிகா சரத்குமார் அவர்களை ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க. இதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். திரு சரத்குமார் அவர்களையும் ராதிகா சரத்குமார் அவர்களையும், அதாவது சரத்குமார் அவர்கள் வந்துட்டு ஒரு லார்ஜ் ஹார்ட்டட் மெக்னானிமஸ் ஜென்டில்மேன். அவரை இவ்வளோ கேவலமாக பேசியிருக்கக்கூடிய இந்த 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 அற்ப பதரையும், மேடம் ராதிகா சரத்குமார் இவ்வளோ கேவலமாக பேசியிருக்கக்கூடிய இந்த அற்ப பதரையும், மோடி அவர்களையும் இழிவாக பேசியிருக்கக்கூடிய இந்த திமுக அரசு என்ன பண்ண போகுது? குண்டாஸ் போடுவீங்களா இல்லை பொற்காசு கொடுப்பீங்களா? பொற்கிழி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொற்கிழி கொடுக்குற மாதிரி பொற்காசு நிறைய தூக்கி கொடுப்பீங்களா இவருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. ஃபர்ஸ்ட் இந்த நபர் பேசியிருக்கக்கூடிய அந்த கேவலமான பேச்சை ஒன்று கேட்டுவாங்க.
யாரு? நிரோத்தா, சாரி, சரத்குமார். நான் கூடங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போனா கரெக்டா 1:30 மணி 2 மணி தான் ஆகும். அப்ப நான் போய் பொண்டாட்டி எழுப்புவேன். எதுக்கும் ஒன்று எழுப்பி தானே ஆகணும். பொண்டாட்டி எழுப்புறது ஒரு காரணம் ஒன்றும். நான் இந்த உக்கால ஒரு 2:30 மணிக்கு எழுப்பிருக்கான் பொண்டாட்டி இந்த சரத்குமார். அது தூக்க கலக்கத்துல அந்த நைட்டிக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குது இல்ல, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்தது படுத்துருக்கு. 2:30 மணிக்கு ராதிகா ராதிகா அது கண்ணை கசக்கி, என்னங்க அன்னைக்கு வேற எதனா எழுப்பியிருந்தா நீ ஆளு போய் மோடி கூப்பிடுறாரு போலாம்.
பா, நீ சிரிச்சு கிரிச்சு என்ன ஏற்கனவே எனக்கு கட்சியில் ஏற்கனவே ப்ராப்ளம், புரியுதா? எனக்கு ஏற்கனவே 64 நாள் ஜெயில இருந்துட்டு வந்துக்கிறேன்.
இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து எவ்வளோ தரக்குறைவாக திமுக காரங்க கான்ஸ்டண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நபரை இதுக்கு முன்னாடி கேவலமாக பேசினதுக்கு வேண்டி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு அதுக்கப்புறம் வெளியில் அனுப்பிச்சு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மேடைகளில் பேச விட்டு இன்னும் கேவலமாக பேசி கூட்டு இருக்கக்கூடிய இந்த நபருக்கு திமுகவில் மறுபடியும் உறுப்பினர் பதவி கொடுத்துட்டாங்க. அப்புறமா நம்ம விசாரித்து பார்த்தோம்னா தெரிஞ்சிச்சு, சார் ஒவ்வொரு ஆடியன்ஸ்க்கும் நாங்கள் ஒவ்வொரு ஸ்பீக்கர் வச்சுருக்கோம் சார், இவர் பேசினா இவருக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு. அது உண்மைதான். இப்போ இந்த நபர் பேசும்போது நிறைய பேர் அங்கேருந்து கை கொட்டி சிரிக்கிறாங்க, கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேள்விகள் வேற கேட்குறாங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பேச்சாளர்கள் இருப்பாங்க. ஸோ இது இந்த திமுக எக்கோ சிஸ்டமே இதுதான். ஸோ இப்போ இந்த விஷயத்தை நம்ம இந்த எக்ஸ் வலைதளத்தில் எடுத்து போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலாக இந்த வீடியோவை பெருமைன்னு நினச்சி ஒருத்தன் போட்டான், அவன் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டான். ஆனால் இந்த விஷயம் இப்போ எல்லாருக்கும் போய் சேர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு கேவலமான பேச்சை கேட்டு ஆப்வியஸ்லி ஒரு வீர பெண்மணியாக இருக்கக்கூடிய அக்கா ராதிகா சரத்குமார் அவர்கள் நல்லா யோசிச்சு பாருங்க சார். அதாவதுங்க திமுக எவ்வளோ கேவலமான மென்டாலிட்டி அப்படின்னு இந்த விஷயத்தில் தெரியும். மேடம் ராதிகா அவர்கள் பல எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணவங்க, பல ஹிட்டு கொடுத்தவங்க, பல சீரியல்ஸில் சில சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பவும் எனக்கு ஞாபகம் இருக்குது, சித்தி அப்படின்னு சீரியல் நடிச்சாங்க. அப்போல்லாம் they were in close contact with DMK. DMK தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு சரத்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, ராதிகா சரத்குமாராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணாங்க. The moment எப்போ அங்கிருந்து அவங்களோட அரசியல் நிலைப்பாட்டை மாற்றி அவங்க வேற ஒரு பாதையை சூஸ் பண்ணாங்களோ, என்டையர் எக்கோ சிஸ்டம் அவங்க நிறத்தை காட்ட ஆரம்பிக்கும். இதுதான் சவுக்கு சங்கர் கேஸ்லேயும் நடந்துச்சு, இதுதான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கேஸ்லேயும் நடக்குது. அந்த விஷயங்கள்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ திமுக அப்படிங்கிற இந்த ஆபாச கும்பல் அவங்களோட லைனை டோ பண்ணல அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே கிளி மாறி திருப்பி சொல்லலை அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களை ஆபாசமாக மண்ணை வாரி தூத்துவாங்க. அதுவும் ரொம்ப கேவலமான பாஷை. இந்த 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 பேச்செல்லாம் வந்து எங்கேயாவது பேச முடியுமா? நமக்கு என்ன சந்தேகம்னா, இவன் வீட்டில் எப்படி பேசுவான், இவங்க மனைவி கிட்டேயோ தாயார்கிட்டயோ எப்படி பேசுவான், இதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பார்ப்பாங்களா இவங்க இந்த மாதிரி பேசுறது? ஸோ இவ்வளோ கேவலமாக பேசிய மேடம் ராதிகா சரத்குமார் அவர்கள், அவங்க பாருங்கள், அவங்களோட அந்த ஆதங்கத்தை பாருங்கள். அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க. அப்போ அவங்க இந்த எக்ஸ் வலைதளத்தில் இந்த பேச்சுக்கு அவங்க ஒரு கோட் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா, உன்னையெல்லாம் இன்னும் அந்த கட்சியில் வச்சிருக்காங்களே அவங்கள தான் குத்தம் சொல்லணும், இதில் உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேர் வேற, உன்னை மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும், shame on MK Stalin, Udhayanidhi Stalin, disgraceful அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க சொல்றது பாருங்க, ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் திருந்த மாட்டியா, உன்னை சொல்லி குத்தம் இல்லை, உன்னை எல்லாம் கட்சியில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள குத்தம் சொல்லணும் அப்படின்னு. It's a very disgraceful act அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம சிஎம் டேக் பண்ணியிருக்காங்க, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஏன் டேக் பண்ணுறாங்கன்னா, இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யங் லீடர், யங்னா உடனே எல்லாம் கோச்சக்கூடாது, ரிலேட்டிவ்லி யங் லீடர். அவங்க அப்பாவை கம்பேர் பண்ணும்போது இவர் யங் தான். ஸோ இந்த யங் லீடராக வராரு. சினிமா துறையில் இவருக்கு இவ்வளோ கான்டாக்ட் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஒரு கான்டாக்டில் இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்கள பற்றி இவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க. அரசியல்லாம் தள்ளி வைங்க, ஒரு நாகரீகம் கருதி இவனை தூக்கி உள்ளே போடணுமா இல்லையா? அப்போ எவ்வளோ ஒரு ஒரு வெனமஸ் கிரியேச்சர்ஸை நீங்கள் நர்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு சாம்பிள் தாங்க. இப்போ இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறது அந்த ஒரு ட்ரெண்டுனால இப்போ எல்லாருக்கும் தெரியும். இது போல் பல ஆபாச பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு சந்தோஷம் தர்றதே இந்த மாதிரி ஆபாச பேச்சை தான். அவங்களால டீசெண்டாக பேசினா அன்றைக்கி தூங்க முடியாது. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் திமுகவில் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து இப்போ திமுக ஆட்சி இருக்கனால நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆட்சி மாறும்போது மவனை நீங்கள் எல்லாம் இதுக்கு பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இது எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டே வரும். நீதிமன்றங்களில் கொண்டு போய் இவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்போம். பெண்களை எவ்வளோ இழிவாக பேசியிருக்காங்க. அதாவது சவுக்கு சங்கர் அவர்களோட வேன் முன்னாடி திமுக காரங்க என்ன பண்ணாங்கன்னா செட்டப் பண்ணி இந்த செருப்பு சீவக்கட்டை இதெல்லாம் தூக்கி அடிக்கிற மாதிரி காட்டினாங்க. ஒரு வேனில் போய் ஒரு லேடி அப்படியே படுத்து உருள்றாங்க. அந்த வேனில் அவர் இல்லவே இல்லை. ஸோ இதுதான் இவங்களோட ஆர்கனைசேஷன் ஸ்கில்ஸ். இந்த பில்டப் புருடாலாம் எங்களுக்கு தெரியும். உங்கள் ஆட்கள் எவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு? இப்போ இவர் மேலே என்ன ஆக்ஷன் நீங்கள் எடுத்தீங்க? இதே மாதிரி மேடம் குஷ்பு சுந்தர் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேஷனல் கமிஷன் ஃபார் உமனோட அவங்க கோச்சர். ஸோ அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா, நாய் வாழ நிமித்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாயை என்றைக்கும் இந்த மாதிரி அசிங்கப்படுத்தக்கூடாது, நன்றி உள்ள ஒரு ஜீவன் அது. ஸோ இந்த நபர் இருக்கான் பார்த்தீங்களா, கொச்சையாக பேசுறதுக்கு மட்டும் வாழக்கூடிய ஒரு நபர். அதாவது திமுக இந்த மாதிரி ஆட்களையும் சோறூட்டி வளர்ப்பது, இவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணுறது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்மத்தின் முழு உருவம் இந்த அறிவாலயம். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி பேசினா ஃபேமஸ் ஆவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுக்கு ஸ்டேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னா, அப்போ நாளைய தலைமுறை எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த கேவலமான திமுக அரசாங்கம் தான். ஸோ இவருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்து இவனை இது மாதிரியெல்லாம் பேச விட்டுருக்காங்க திமுக. நீங்கள்லாம் என்ன தைரியத்தோட இந்த பெண் விடுதலை பற்றியும் பெண்ணியத்தை பற்றியும் பேசுகிறீங்க? முக்கியமாக ஒருத்தங்க இருந்தாங்க, சந்துருன்னு ஒரு மானஸ்தன் இங்கே இருந்தானே அப்படிங்கிற மாதிரி கனிமொழி அக்கா அப்படின்னு. இங்கே தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் பார்க்காம எதுவாக இருந்தாலும் மணிப்பூரை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா தயவு செய்து எங்கிருந்தாலும் தயவு செய்து மேடைக்கு வரும். இந்த நேரத்தில் வாயை திறக்கவே மாட்டாங்க, கப்சுப்னு இருப்பாங்க. இவங்க தான் இந்த சைனா ஒன்றும் எதிரி நாடு கிடையாதே, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒன்றும் தப்பான ஆள் கிடையாதே அப்படின்னு சொன்னால் கூட அதிசயம் கிடையாது. இப்போ இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் வன்மையாக கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் அதிமுக காரங்க இப்போ கண்டிக்கிறாங்க? சோனியா அருண்குமார் அப்படின்னு அதிமுக ஆதரவாளர் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க எதை வன்மையாக கண்டிக்கிறாங்க. அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்கன்னா, திமுகவின் ஆபாச பேச்சாளர்கள் இவனுங்க பேச மேடை போட்டு கொடுத்தவனுங்க இந்த நபரை கட்சியில் வைத்திருப்பவர்களை கைது செய்வார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அங்க உட்காந்து கை தட்டி சிரிக்கிறானுங்க பாத்தீங்களா, அவனுங்களையும் சேர்த்து கைது பண்ணோம். நான் என்ன கேள்வி கேட்கிறேன், சிம்பிளான கேள்வி. இந்த மாதிரி பேச்சு ஒரு எதிர்கட்சிக்காரன் நம்ம சிஎம்யோ நம்ம சிஎம் ஃபேமிலியோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் ஃபேமிலியோ இல்லை திமுக பிரமுகர்களையோ திமுக பிரமுகர்களோட குடும்பத்தையோ அந்த மாதிரி பேசியிருந்தா சும்மா இருப்பீங்களா? இல்லை அதை என்ஜாய் பண்ணுவீங்களா? நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, இவனுங்கெல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறத பார்த்தா இந்த வடிவேல் அவர்கள் ஒரு படத்தில் சொல்வார், அம்மா அவன் என் ஃப்ரெண்டுமா, என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமாக பேசுமா, அவன் குடும்பத்தை நான் இன்னும் ரொம்ப கேவலமாக பேசுவேன், அது எங்களுக்குள்ள ஒரு ஹாபி அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு ஹாபியாக வச்சுருக்காங்களா அப்படின்னு தெரியுது. அப்போ தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டின் கலாச்சாரத்துக்கும் எதிர்காலத்துக்கும், அதாவது நம்ம இளைஞர்களுக்கும் இவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான முன்னுதாரணமாக இருக்காங்க. அப்போ இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்காமல் அப்படியே இது வரைக்கும் இதே வந்து பாருங்கள், ஃபெலிக்ஸ் ஜெரால்டை இங்கிருந்து போய் டெல்லியில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களோட கருத்தில் நமக்கு பல ஒரு மாற்று கருத்து இருக்குது, பல விஷயங்களை நம்ம மாறுபடுறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்ப்போம், அதெல்லாம் வேறு விஷயம். நான் ப்ரையாரிட்டிஸ் பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே ஒருத்தன் கேவலமான வாயன் நார வாயனை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சவுக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ தீவிரம் காட்டினீங்க, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ தீவிரம் காட்டினீங்க. அப்போது இவங்களோட அந்த ஹிஸ்ட்ரிங்கிறது இப்படி தான் இருக்குது. ஸோ இவங்க மேலே தீவிரமாக ஆக்ஷன் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாஜக தரப்புலேருந்து எங்களோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. பல பேர் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மேடம் ராதிகா சரத்குமார் அவர்கள் அவங்க ஒரு எக்ஸ் வலைதளத்தில் ஒன்று போட்டாலும் கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எடுக்கலையா, கம்ப்ளைண்ட் மட்டும் நீ எடுக்காமல் போனேன்னா நீதிமன்றம் வாயிலாக இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயமும் கண்டிப்பாக பார்க்கப்படும். ஸோ இந்த விஷயத்தில் திமுக கூண்டாஸ் போடுதா இல்லையான்னு பார்ப்போம். ஏன்னா ஹேபிச்சுவல் அஃபெண்டர். ஏன்னா இந்த கூண்டாஸ் ஆக்ட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னா பெண்களை இழிவுபடுத்துவது, அதுக்கு தானே நீங்கள் வந்து சவுக்கு சங்கரை பிடிச்சி உள்ளே போட்டீங்க, அதில் கான்ஸ்டண்ட்டாக இழிவுபடுத்திட்டு வந்திருக்கான் இந்த பையன். இதுக்கப்புறம் தூக்கி கட்சியில் உட்கார வச்சிருக்கீங்களே, யார்? நம்ம ஜெனரல் செக்ரட்டரி தானே இவர் துரைமுருகன் அவர்கள், அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆளை திருப்பி தூக்கி உள்ளே வச்சிருக்கீங்களே, knowing pretty well that he has not mended his ways, இதே மாதிரி தான் திருப்பி பேசிக்கிட்டு இருக்க. அப்படி அப்போ இந்த நபர் மேலே இந்த போலீஸ் ஆக்ஷன் எடுக்குதா, கூண்டாஸ் போடுதா, இல்லை பொற்காசு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். இது திமுகவோட கேவலமான முகத்தை காட்டுது. பாருங்க சார், இப்போ திமுக ஓட பல உதாரணங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின பேச்சு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார்? அந்த எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ மூத்த அரசியல் தலைவர், அவருக்கும் நமக்கும் பல கருத்து வேறுபாடுகள் உண்டு. பட் இவ்வளோ கேவலமாக சசிகலா அவர்கள் காலுக்கடியிலேயே போயிடுவார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ கேவலமான ஒரு பேச்சு. இந்த மாதிரி பேச்சு எல்லாத்தையும் சொல்லும்போது 10 பேர் உட்காந்து கை தட்டுறான் அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி ஒரு எக்கோ சிஸ்டத்தை டெவலப் பண்ணுறீங்க? அப்போ இதே விஷயம் உங்களை பேசினா தூக்கி உள்ளே போட தெரியுதுல்ல. நீங்கள் கண்டினியூஸாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆட்சி மாறும்ல, அன்னைக்கு இந்த பேச்சுக்கெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது வெறும் உதயநிதி ஸ்டாலின் மட்டுமல்ல, ஆ. ராசா அவர்கள் இபிஎஸ்ஸை பற்றி என்ன சொன்னார்? அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கள்ள உறவில் குறப்பிரசவத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறார். எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும்?
எடப்பாடி பழனிசாமி யாருன்னா கள்ள உறவில் பிறந்த குறைப்பிரசவம்.
டேபிள் சரக்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுங்க, அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு. விட்டுங்க, அந்த அம்மா கால் வலியும் பூந்துருப்பாரு.
இதை சொல்லிட்டு இவர் மேலே எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை இது வரைக்கும். யாரு? ஆ. ராசா அவர்கள். குண்டாசெல்லாம் போடணும்னா இந்த ஆள் மேலே போடணும், ஹபிச்சுவல் அஃபெண்டர். அதே மாதிரி இந்துக்களோட மனதை புண்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கான்ஸ்டண்ட்டாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அடுத்தது பாருங்க, Saidai Sadiq, national commission for உமனில் போய் இப்படியே உட்காந்துட்டு குஷ்பு, எங்க குஷ்பு அவர்கள் ஒரு மூத்த தலைவர், அரசியலில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க, சினிமாவில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. பெண்கள் வெளியே வந்து பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்போ அவங்க இவ்வளோ பெரிய ஒரு சாதனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கருத்தியல் வேறுபாடு உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த கருத்தியல் ரீதியாக ஸ்ட்ராங்காக எதுங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவங்கள அவ்வளோ ஆபாசமாக பேசுறது யார் பேசுனா? இந்த சைதை சாதிக், இந்த ராஸ்கல்லாம் வெளியே தானே இருக்கான். ஸோ இப்போ இந்த ஆட்கள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், ஒவ்வொருத்தராக நீங்கள் பாருங்கள், இவங்க பேசின பேச்சுக்கள்லாம் வந்து அளவே இல்லை. இது வந்து அறியப்படக்கூடிய தலைவர்கள், அறியப்படாத பல IT wing கிருமிகள் டெய்லி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாம் நோட் பண்ணப்படுது அப்படிங்கிறது மக்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம். டைம் வரும்போது இதெல்லாம் எடுத்து வெளியே விட்டு கரெக்டான நீதிமன்றத்தில் அதை கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா இப்போ வந்து போலீஸ் நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா பல இடத்துல சிஎஸ்ஆர் கூட போட மாட்டாங்க போலீஸ். கேட்டால் சார் மேலே இடத்துல வந்து ப்ரெஷர் சார், உங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்னு பல இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது எல்லாம் எதிர்த்து பல விஷயங்கள் ஆல்ரெடி பேக்ரவுண்டில் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி முடிட்டோம், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றாக எடுத்து சிறப்பாக செய்வோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது அப்படியே அங்கேருந்து சவுக்கு விஷயத்துக்கு நம்ம போவோம். சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஒரு நாள் போலீஸ் கஸ்டடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த போலீஸ் கஸ்டடி என்ன, ஜுடிஷியல் கஸ்டடி என்ன அப்படின்னு பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும்ல. அதாவதுங்க, ஒரு நபர் வந்து ஒரு சஸ்பெக்ட் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவல் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு 15 நாளுக்குள்ள அவங்க வந்து போலீஸ் கஸ்டடி, போலீஸ் வந்து இவரை இன்ட்ராகேட் பண்ணணும், இவரை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேள்விகள் கேட்கணும்னு போலீஸ் கஸ்டடி போய் கேட்கலாம். அப்போ நேச்சர் ஆஃப் கஸ்டடியை ஜுடிஷியலாக போலீஸா அப்படின்னு மாற்றக்கூடிய பவர் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட இருக்குது, அந்த நீதிபதி கிட்ட இருக்குது. அப்போ போலீஸ் கஸ்டடி மட்டும் ஃபஸ்ட்டு 15 நாளுக்குள்ளே கேட்கணும். அது எஸ்டாப்ளிஷ்டு பிரின்சிபல். அதுதான் செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸில் பெரிய பிரச்சனையாச்சு. ஏன் எங்களால் கேட்கவே முடியல, ஏன்னா அவர் ஆஸ்பத்திரியில் இருந்தார், அதனால் கேட்க முடியல, அதை மாற்றி கொடுக்கணும்னு கேட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இந்த ஜுடிஷியல் கஸ்டடிக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போது போலீஸ் போய் இந்த கேள்விகள்லாம் கேட்க முடியாது, அதுக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போலீஸ் கஸ்டடி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு கஸ்டடி, என்ன சார் ஏன் இந்த போலீஸ் கஸ்டடினா எல்லாரும் கொஞ்சம் மிரள்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் பொறுப்பு போலீஸ் கிட்ட இருக்கும். இப்போ எவ்ரி 3 hours once வந்து அட்வொகேட் போய் விசிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ரிலாக்ஸேஷன் எல்லாத்தையும் நீதிபதி கொடுத்தா கூட full and full control police கிட்ட இருக்கும். ஸோ இதில் பொதுவாக என்ன பண்ணப்படும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக போலீஸ் கேள்விகள் கேட்பாங்க, அவங்க வந்துட்டு அவங்களுக்கு இருக்கிற டவுட் கேட்பாங்க, அவங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் காட்டி இது என்ன ஏதுன்னு கேள்விகள் எல்லாத்தையும் கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், எப்படி வந்து இது ஒரு மென்டல் டார்ச்சராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே செட் ஆஃப் கேள்விகள், ஒரு 10 கேள்விகள், ஒரு 10 ஆஃபீஸர்ஸ் திரும்ப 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 கேட்கும்போது அது வந்து நிறைய பேருக்கு மன உளைச்சல் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒன்று மாற்றி சொன்னால் கூட, இல்லையே அங்கே வேறு மாதிரி சொன்ன மாதிரி தெரிஞ்சதே, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்ப்பா, கோர்ட் எல்லாத்தையும் அழிப்போமா அப்படின்னு பல வேஸ் டு மென்டலி ஒரு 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 டார்ச்சரை பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பிரச்சனை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல, பட் இந்த மாதிரி பல டெக்னிக்ஸ் இருக்குது போலீஸ் கிட்ட. ஸோ அதனால் 5 நாள் போலீஸ் கஸ்டடி கேட்டு ஒரு நாள் போலீஸ் கஸ்டடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு நாள் போலீஸ் கஸ்டடியில் இன்னைக்கு 5 மணிக்கு வரைக்கும், இன்னைக்கு இந்த வீடியோ வரும்போது ஆல்மோஸ்ட் அந்த டைம் முடிச்சு அவரை வந்து திருப்பி நீதிமன்ற காவலில் கொண்டு போய் வைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒரு பக்கம் எப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு வந்து அகைன் 15 நாள் இந்த ஜுடிஷியல் கஸ்டடி கொடுக்கப்பட்டிருக்கு. இவரை வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் வச்சிருக்கும் போது போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வீட்டை சோதனை பண்ணும் அப்படின்னு போகிறாங்க. விஷயம் என்ன, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் சவுக்கு இன்டர்வியூ பண்ணுறாரு. இன்டர்வியூ பண்ணவரையும் கைது பண்ணணும்னு நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி ஒரு கருத்தை சொல்கிறார். அதன் அடிப்படையில் போய் டெல்லியில் தூக்கிட்டு வராங்க. இப்போ இவரோட வீட்டை சோதனை பண்ணணும்னு போகிறாங்க. அப்போ அவங்க வீட்டம்மா வந்து, அதாவது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க ஒய்ஃப் எவ்வளோ வந்து மென்டல் ஆகனிக்கு ஆளாவாங்க, புரியுதுங்களா? அப்போ வீட்டை சோதனை பண்ணணும், அப்போ உங்களோட ப்ரைவசியை பீச் பண்ணணும். போலீஸ் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். The long arm of the police அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எது வரைக்கும் வேணாலும் பாயும். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த லேடியோட அந்த தைரியத்தை நம்ம பாராட்டி ஆகணும். அதாவது மிஸ்ஸஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப தைரியமாக அதை கையாண்டிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். அதிகாரத்தில் இருக்கும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய போலீஸை நில்லு, நீ யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க பண்ணியிருக்காங்க. Hats off to Mrs Felix அக்கா ஃபார் this bravery. இப்படி தான் இருக்கணும், பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும். இந்த அவங்க பண்ண விஷயத்தை கொஞ்சம் பார்த்து வாங்க.
யாருங்க? Who are you? From where you coming? எங்க இருந்து வரீங்க?
ஆ சரி சரி.
எங்க இருந்து வரீங்க? நான் இப்பதான் வந்தேன் ஊர்ல இருந்து.
வாங்க.
வந்து ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகல, வீட்டுக்கு வந்துட்டு நான் குளிச்சுட்டு கிளம்புறேன் ஆபீஸ்க்கு.
பேசு. ஆ பேசு. நீங்கள் ஒரு ஆள் போலீஸ் எடுங்க, நீங்கள் வாங்க.
Come and stand here, John. Yes. Yeah, சொல்லுங்க. I want to check, okay, the address. Can you please wait? Can you please wait?
இப்படி நில்லுங்க, பாருங்க பாருங்க. இப்படி நில்லுங்கம்மா.
Yes, please wait.
இங்கே
I just want to check everybody's position. எல்லாரும் இங்க வச்சுட்டு நீங்க வாங்க.
நீங்கள் பாருங்க பாருங்க
கிட்ஸ் ஜான் கரெக்டா போட்டிருக்கான் பாரு. எங்க இருக்கு அட்ரஸ்? அட்ரஸ் எங்க இருக்கு?
பாருங்க, படிங்க படிங்க ஃபுல்லாக.
D Enclave, Panthar number G. Is it fourth block? Second Street, Mahalingapuram, Nungambakkam, Chennai 34. சரி, பெல் அடிக்கிறது இப்படி அடிப்பீங்க நீங்க?
நாங்கள் அடிக்கிறோம், நாங்கள்
நீங்க அடிக்கல. Okay. I want to check. Keep everything here. Is there any other higher official?
no problem.
Is there any other higher official?
Inspector of police madam, inspector of police.
இதோட ஹையர் அஃபிஷியல் இருக்கிறாங்களா?
No problem. எங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, படிங்க அதில் இருக்கு பாருங்க.
உங்ககிட்ட தான் கொடுத்துருக்காங்களா? Okay. I want even the shoes has to be removed and then you enter the house.
Okay okay, no problem.
Yes. எத்தனை லேடிஸ் போலீஸ் வந்திருக்காங்க?
அதன் இருக்காங்க, 3 போலீஸ் இருக்காங்க.
How many of you will enter the house? Tell me. இல்ல இல்ல, how many of you will enter my house?
அதை நான் பார்த்து please give madam, please.
No, no. I cannot expect all of you to enter the house.
Okay madam, okay.
You just tell how many of you are coming.
போங்க போங்கம்மா, கூட்டு போங்கம்மா அவங்க சொல்லிட்டு.
Please cooperate.
I will cooperate, but I have to check. I have to check everybody's belongings. நீங்க காட்டுங்கம்மா.
ம்.
நான் இது மாதிரி செக் பண்ணது கிடையாது. I am very sorry to say.
இது இல்லை, உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா
உங்க போனை தயவுசெய்து நீங்க வச்சிருங்கம்மா.
உள்ளே போய் செக் பண்ணுங்க.
இல்ல, no, then you will, no, sorry, I will not do it.
இங்கே வெளியில் வச்சுருக்காங்க madam.
You please come here. சரி,
மேடம், லேடிஸ் 3 போலீஸ் இருக்காங்க, காமிக்கிறேன்.
எத்தனை பேர் என்ட்ரி ஆக போறீங்க? I cannot expect all of you to come inside the house.
No problem madam.
How many of you are coming?
People only. Both police, 3 police இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க.
எத்தனை? ஆறு பேரா?
ஆமாம்,
ஆறு பேருனா எத்தனை லேடி போலீஸ்?
ரெண்டு பேர் இருக்காங்க.
Can I just check it here?
ம்,
1, 2, 3, 4, 5.
இருக்கட்டும், வாங்க.
Wait, please, sir. எனக்கு நிறைய பயம் இருக்குது சார். நீங்க என்ன வேணாலும் சரிவீங்க sir.
ஒன்றும் உங்களுக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
I know how we are good, okay?
I am public servant.
I have my own.
I am public servant.
No, you are public servant, sir, but you cannot just, sir, உங்களுக்கு நான் இன்னைக்கு sir, can I say one thing?
No problem, no problem. நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். இந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் மதிக்கணும். Court ஆர்டரை நீங்கள் மதிக்கணும்.
Sir, can I say one thing to you? Please, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க. நேத்து நானு எங்க இருந்தேன்? வேர் எங்க இருந்தேன்? நீங்க பாத்துருக்கீங்களா என்ன?
இல்லை இல்லை,
You didn't see me? None of you saw me? None of you saw me in the media? You didn't see me? Where was I? இன்னைக்கு நான் கொஞ்சம் டிலேடா வந்திருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? Did you barge the house and get inside the house?
No problem. வாங்க, cooperate பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க.
No, எனக்கு நீங்க கோஆபரேட் பண்ணிருக்கணுமா இல்லையா சார்?
நான் கோஆப்ரேட் பண்ணி தான் மேடம் இருக்கேன். நீங்கள் கேட்குறதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ஊர்ல ட்ரிச்சில இருந்தேன் sir.
ஆர்டரை காமிக்கணும் madam.
I was in Trichy. I was with my husband till 10:30 in the night. Our பிரிசன்ல வந்து 10:30க்கு போனாங்க சார்.
order காமிக்கணும், கோர்ட் ஆர்டரை.
அங்கேருந்து அப்படியே அண்ணாமலை அவர்கள் விவகாரத்துக்கு வருவோம். நேற்று நீங்கள் எல்லாரும் பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன சார் கவர்னர் பர்மிஷன் கொடுத்துட்டாரு, அண்ணாமலை அவர்கள் மேலே அந்த இதை பண்ணலாம், இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நல்லா தெரியும் கவர்னர் அவர்கள் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவருக்கு சட்டம் தெரியும், அவருக்கு விஷயம் தெரியும், இது எதுக்கு பண்ணப்பட்டிருக்குன்னு தெரியும் அப்படின்னு. அப்போ வந்து சில ஊடகங்கள் இந்த பரப்பி விட்றாங்க, அதாவது கவர்னர் சாங்ஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு. இல்லை பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து செக்ரட்டரி சைன் பண்ணியிருக்கார், மிஸ்டர் நந்தகுமார் நினைக்கிறேன். அவர் என்ன சைன் பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, governor of Tamil Nadu hereby accord sanctions to prosecute Thiru Annamalai அவர்கள் அப்படின்னு எழுதி அதில் கீழே நந்தகுமார் சைன் பண்ணியிருக்கார். புரியுதுங்களா? அதாவது கவர்னர் சாங்ஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னு. அப்புறமா தான் தெரியுது கவர்னர் இந்த மாதிரி எந்த விதமான சாங்ஷனும் கொடுக்கல. அதாவது கவர்னர் ஆஃபீஸ் ராஜ்பவன் தமிழ்நாடுலேருந்து ஒரு கம்யூனிகே வெளியே வருது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிரிமினல் கேஸ் இருக்கிறதாக எந்த விதமான தகவலும் எங்ககிட்ட வரல, எந்த விதமான சாங்ஷனும் நாங்கள் கொடுக்கல. நிறைய பேர் இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் சாங்ஷன் கொடுத்தீங்களா கொடுத்தீங்களான்னு. அது கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த கம்யூனிகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிம்பிளாக என்னென்னா, கவர்னர் சைட்லேருந்து எந்த விதமான சாங்ஷனும் வரவே இல்லை. அப்போ எப்படி கவர்னர் பேரில் இது பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுது. ரெண்டாவது கேள்வி என்ன எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஒரு பிரைவேட் சிட்டிசன், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஹெட்டாக இருந்தாலும் கூட எதுக்கு கவர்னரோட சாங்ஷன், எதுக்கு கவர்மெண்டோட சாங்ஷன் வேணும் அப்படிங்கிறது இன்னும் கிளியர் ஆகவில்லை. பல சட்ட வல்லுநர்கள் பல விஷயங்கள் சொல்கிறாங்க, பட் இதுவும் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. எதுக்கு நீதிபதி நீங்கள் போய் அந்த ஸ்டேட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாருன்னு எனக்கு இன்னும் புரியல. அது யாருக்காவது தெரிஞ்சுதான் அது கமெண்ட்டுகளில் போடுங்க. Because he doesn't hold a government position yet. இதில் என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் நேரடியாக திரு அண்ணாமலை அவர்களை கையாள முடியாது. அவங்களால என்னெல்லாம் ப்ராக்சிஸு அவங்களெல்லாம் வச்சுட்டு இவரை ஏதாவது டார்கெட் பண்ணலாம், இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு அரெஸ்ட் மாதிரி ஏதாவது ஒன்று காட்டலாங்கிற முயற்சி எடுக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஐடியா இருக்குது பார்த்தீங்களா, it is pregnant with disaster. அவரை தொட்ட நீ கெட்ட, இது புரிஞ்சுக்கிட்டா திமுகவுக்கு நல்லது. இல்லைனா மறுபடியும் நான் சொன்ன மாதிரி தான் திருப்பி 10 இல்லை 20 வருஷம் கூப்பில் போயிருக்கணும், திமுகவோட அடையாளமே இருக்காது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இளைய பாரதம் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு நிறுத்தி என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, நான் ஒன்றும் முற்றும் திறந்த முனிவரும் இல்லை, அவன் ஒன்றும் படிதாண்டா பட்னியும் இல்லை அப்படின்னு சொன்ன ஆட்களோட வழி வந்தவங்க. அது மட்டும் இல்லை, உனக்கு 1000 ரூபா, உங்கள் அம்மாவுக்கு 1000 ரூபா, என்ன மூஞ்சில் பவுடர்லாம் போட்டு பளிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கும்பல். இந்த கும்பலுக்கு பெண் மரியாதைனா என்ன தெரியும், சுயமரியாதைனா என்ன தெரியும், பெண்களை எப்படி மதிக்கிறதுன்னு என்ன தெரியும்? இவங்க கிட்ட போய் இவங்க கூட்டாளியை ஒருத்தனை குண்டாஸில் போடுவீங்களான்னு கேட்டால் வேடிக்கையாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அழுத்தத்தை கொடுப்போம். நீ ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா இதுக்கு கடுமையான விளைவுகளை நீதிமன்றம் வாயிலாக இவங்க சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.